கூட்டம் இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
கட்டுமரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீக்கணும் தீண்டாமை பேச்சு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீக்கணும் தீண்டாமை பேச்சு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
ஆளாள கண்டா ஆதரித்து தகப்பா வணக்கமுங்க.
ஓஹோ,
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
அப்படி
என் காலுக்கு சலங்கையிட்ட உங்க காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா கட்டகளை கொள்ளும் வரைக்கும் நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும் உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதம் இது, இது நிற்காது ஒரு போதும்.
வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நேரம் போட்டு இருக்க முடியாதுல்ல.
வணக்கத்திலே இருக்க முடியாது.
ஓஹோ,
ஓட்டு கேட்கிறோம். இங்க பேசினவங்க எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க.
என்னன்னு சொன்னாங்க?
ஒரு எழுத்தாளரை போய் நிறுத்திருக்காங்களே அப்படின்னு ஒருத்தர் சொன்னதாக.
ஆமா ஓஹோ,
சொன்ன ஆளு யாருன்னு பார்க்கணும் நீங்க.
அது ரொம்ப முக்கியம்.
அவரை பாவம், அவரு போய் அவர் எப்படி நினைச்சு சொல்லியிருக்காருன்னா,
எப்படி நினைச்சு சொன்னாரு?
இந்த கோர்ட் வாசல்ல எழுதுவாங்கல்ல பத்திரம் எழுத்தர்னு நினைச்சிட்டாரு அவரு.
அவர்
அவருக்கு என்ன தெரியும்?
ஆமா,
அது யாருக்கு தான் என்ன தெரியும்?
ஓஹோ,
அது பூரா நம்ம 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 கதையே வேற.
என்ன கதை?
நம்ம வாக்கப்பட்டது அதிமுகவுக்கு, நம்மள வச்சிருக்கிறது பிஜேபி.
சரி. உலக புகழ் பெற்றது உங்களுக்கு
உலக புகழ் நம்ம வச்சிருக்கிறது பிஜேபி.
பிஜேபி
நம்ம வாக்கப்பட்டது அதிமுக.
ஆமா, சரி,
நம்மள வச்சிருக்கிறது பிஜேபி. இது டீ கடையில பேசுற ஆளுக்கு தெரியுது, போற வர ஆளுக்கு தெரியுது, நம்மள வச்சிருக்கிறாங்க, வச்சிருக்க ஆளுகிட்ட போய் கேட்டா, உங்களை வச்சிருக்காங்களு கேட்டா, இல்ல நாங்க குடும்பம் தான் நடத்துறோம்.
எல்லாருக்குமே தெரியும். அது ரெண்டு ஆமா,
அட லூசு, உன்னை வச்சு நாங்க குடும்பம் நடத்துறோம்.
தான்
அது ரெண்டு பேரையும் பாத்தீங்களா?
அந்த ரெண்டு பேரும் எப்படி இருக்குங்கிறீங்க? தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டுல ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த பழைய ஜெமினி பிலிம் பொம்மை தெரியுங்களா?
எப்படிப்பட்ட ஆளுங்க? ஆமா, எப்படி திரும்புங்கிற?
அது திரும்ப பாத்திருக்கீங்களா?
ஏன் ரெண்டும் ஒன்னாவே திரும்புது?
இவர் இந்த பக்கம் திரும்பினா அவர் ஏதாவது பண்ணிடுவார்னு இவருக்கு சந்தேகம்.
சரி,
இவருக்கு திரும்பினா அவருக்கு சந்தேகம்.
சந்தேகம்.
ரெண்டு பேருக்கும் அப்படி தர்ம யுத்தம்.
தர்ம யுத்த குரூப்.
அதுலயும் ஒரு பேரு நம்ம கூட வைக்கல, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லல.
ஆமா, மத்த கூட்டணியில இருக்க யாரும் சொல்லல.
யாரும் சொல்லல.
ஆமா,
ஒரு தோட்டத்தை தோட்டத்தை தோட்டக்காரர் சொன்னார்.
தோட்டக்காரர் என்ன சொன்னாங்க?
அவர் பெரிய தோட்டம் வச்சிருக்காரு.
என்ன தோட்டங்கிற?
மாம்பழ தோட்டம், மல்லிகை கூட்டம், மணக்க வரும் மாலை பொழுதோடு மறைவி அணைக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்க வரும் மாலை நீயோடு மன்னவன் வந்தான் தேரோடு அங்கே காதல் நெஞ்சம் பட பட.
அந்த தோட்டம் வச்சிருக்காரு என்ன சொன்னார்?
இந்த ஆட்சியை கலைக்கணும்.
அப்படின்னு ஆட்சி இந்த கட்சியை கலைக்க.
சொல்லி மாம்பழ தோட்ட ஓனர் போய் யார்கிட்ட கொடுத்தார்?
நம்ம கவர்னர் கிட்ட, தமிழ்நாட்டு கவர்னர் கிட்ட.
எந்த மாநிலத்து கவர்னர்கிட்ட? அப்ப நம்ம மாநிலத்து கவர்னர் எப்படிப்பட்ட ஆளு?
அவர் எவ்வளவு பிஸியான ஆளு, ரொம்ப பிஸி.
எப்படி என்ன வேலை பார்க்கறாப்ல? என்ன வேலை?
கன்னத்தில் என்னடி காயம், இது வண்ண கிளி செய்த மாயம், கனி உதட்டில் என்னடி கடிப்பு, பனி காற்றிலே வந்த வெடிப்பு.
ஓ, அவர் தான் அந்த கவர்னர் போய் இந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி போய் மனு கொடுத்தவர்.
அதை விட ஒரு பேர் வச்சாங்க அந்த கோசிக்கு, டயர் நக்கிகள்.
ஆமா ஆமா. ஓஹோ, ஆமா, அவங்களே சொன்னாங்க
அவங்கதான் படிப்படியா முன்னேறணும்.
படிப்படியா முன்னேறி வந்தாங்க. அதுதான் தெரியுமா எல்லாரும் படிப்படியா முன்னேறி. டயர் நக்கினா என்னன்னு
அட அந்த காரை கொண்டாந்து நிறுத்தணும்னு வச்சுங்களேன்,
யாரையோ பைக்கையோ கொண்டா எங்கேயோ ஒருத்தர் நிப்பாட்டோம்னா,
இந்த நாய் என்ன பண்ணு, நேரா உடையாந்து டயரை மோந்து பார்க்கும். பாத்திருக்கீங்களா?
ஆமா,
மோந்து பார்த்துட்டு உச்சா அடிச்சுட்டு போயிடும்.
ஓஹோ, உச்சாரிச்சு போயிடும்.
ஏன் அது செய்யுது?
ஏன்?
நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம், ரொம்ப அதிகம் அது கார் நிக்கையில அந்த கார் டயர் எங்கெங்கயோ போய் எதையோ நசுக்கி இருக்கும்.
ஓஹோ, ஆமா, அதிகம். ஆஹா, ஆமா ஆமா.
இந்த வாசம் பூரா அடிக்க அடிக்கும்.
ஓஹோ, ஆமா.
அடிக்குமா? பெரிய தீனி இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு கிட்ட போகும்.
ஆனா அங்க ஒண்ணு இருக்காது.
அங்க ஒண்ணு இருக்காது, பிசுக்குன்னு அடிச்சுட்டு போகும்.
ஆஹா, இதுதான் டயர் நக்கிகள்.
இதுதான் அதுவான்னு தெரியாது எனக்கு,
இல்ல பொதுவா சொல்றது.
பொதுவா சொல்றது.
ஆமா ஆமா.
ஆமா,
அவங்க தான் இப்ப நான் கேட்கிற அந்த மாம்பழ தோட்டத்தோட நம்ம எடப்பாடி போய் சேர்ந்ததுக்கு அவருக்கு கிடைச்ச பொக்கிஷம் என்னன்னு?
ஒண்ணுதான் அவருக்கு கிடைச்சிருக்கு.
அவரிடம் கிடைச்ச பொக்கிஷம் என்ன?
என்ன தெரியுமா?
என்னது?
இப்படி பேசிக்கிட்டு இருந்த மைக்கு விட்டுவிட்டு இப்ப இப்படி மைக்கு கொடுத்திருக்காரு அன்புமணி.
ஓஹோ ஓஹோ, என் பழனிசாமி ஆகிய நான்.
நான்
ஆமா ஆமா, எதுக்கு முதலமைச்சரா இருக்கென்று எனக்கே தெரியவில்லை. ஆண். ஆமா ஆமா.
ஆமா,
அப்படி என்ன நீங்க சாதனை பண்ணி கிழிச்சு முடியும் தமிழ்நாட்டுல? ஆமா ஆமா.
என்னப்பா என்னங்க ஒரு ஆட்சியில இருந்தா என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்?
ஓஹோ, என்ன கேட்கணுங்கிற?
நாங்க இதெல்லாம் செஞ்சோம்.
அஞ்சு வருஷத்துல எல்லாம் செஞ்சோம்.
ஆனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க டீ கடையில ரெண்டு நாலு பேர் சொன்னான், மோடி வரணுங்க
என்ன சொல்றான்? மோடி வந்தா தாங்க ஏதாவது நடக்கும்.
வரணுங்க. இப்ப ஒருத்தனையும் காணும்.
ஏன்
அவனுக்கு விழுந்த ஆப்ப புடுங்க முடியல.
அஞ்சு ஆளையோட திருடாவே.
அவனுக்கு விழுந்த ஆப்ப புடுங்க முடியல.
ஆமா ஆமா ஆமா. அஞ்சு வருஷத்துல நீங்க சொன்ன சாதனை செஞ்சா ஓட்டு கேட்கணும்.
கேட்கணும்ல.
ஆமா ஆமா,
கருப்பு பணத்தை எடுத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம்.
போடுவோம். போட்டாரா?
போடலையேன்னு தமிழிசை அக்காட்ட கேட்டா அந்த அக்கா ஒரு பதில் சொன்னாங்க.
அந்த அக்கா என்ன சொல்லுது? என்னக்கா அக்கௌண்ட்ல பாஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொன்னீங்களே, ஏக்கா போடல?
நாங்க போடுவோம் நான் சொன்னோம், போடலாம்னு தானே சொன்னோம்.
அப்புறம் இது என்ன புதுசா இருக்கு?
ஏ அப்ப பயங்கர பதிலா இருக்கும்.
ஆரே அப்ப பெரிய பதில் போடுவது.
ம்
எல்லா அக்கௌண்ட்லயும் ஓபன் பண்ணணும், பாஞ்சு லட்சம் ரூபாய் போடும்னாரு.
இப்ப நம்ம வீட்டு காசு எடுக்கிறதுக்கு பதினஞ்சு ரூபா பிடிக்கிறாங்க.
பதினஞ்சு ரூபாய் பிடிக்கிறேன். சரி, அப்படியே எல்லாரும் பாஞ்சு எல்லா அக்கௌண்ட்லயும் பாஞ்சு லட்சம் ரூபாய் போடணும், அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்ல.
அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொல்லி
எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்.
ஓபன் பண்ணா சரி ஐநூறு ரூபாய் போட்டு ஓபன் பண்ணி ஆயிரம் ரூபாய் போட்டு ஓபன் பண்ணா ஐயாயிரம் ரூபாய் போட்டு ஓபன் பண்ணா அதை பூரா தொடச்சு வடிச்சு எடுத்துட்டாங்க.
ஆமா, ஓபன் பண்ணா ஓஹோ, அதுல ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தொலைச்சு எடுத்தேன்.
தொடச்சு எடுத்துட்டாங்க எல்லாம்.
ஆமா ஆமா. ஓஹோ, ஆமா.
அப்புறம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு கருப்பு பணத்துக்கு அடிச்சா கடுகு டப்பாவுக்கு குடி வச்சு பதினாறு லட்சம் கோடி ஆச்சாச்சு.
குறி வச்சு பதினாறு லட்சம் கோடி நம்ம காசு அடிச்சிட்டாங்க.
சரிப்பா, அது இதெல்லாம் சொல்லியில ஓட்டு கேட்கணும்.
இதெல்லாம் சொல்லி தானே ஓட்டு கேட்கணும்.
இதை எழுத்து கேட்கிறாங்க. அப்புறம் காரைக்குடி காரைக்குடியில ஒரு தாசில்தார் இருக்காரு.
அம்மா அந்த தாசில்தார் என்ன சொல்லுவாப்ல?
இந்தியன் யாரு ஆன்டி இந்தியன் யாரு சர்டிபிகேட் கொடுக்கிறவர் அவர் தாசில்தார்.
அவர் தான் தாசில்தார். ஆமா ஆமா.
அவர் நம்ம இதெல்லாம் இப்படி எல்லாம் செய்யற, இதெல்லாம் எழுத்து கேட்டா you are anti Indian.
ஓஹோ, Anti Indian பார்.
வெக்கமல்ல, வெக்கமல்ல.
பாவம் பிபி ஏறி போச்சு. அது மாதிரி ஆளு. அப்ப சாதனை சொல்லி தானே ஓட்டு கேட்கணும். ஆமா ஆமா.
கேட்கலையா?
கேட்கலங்கிற
நாங்கள் ஆண்டுக்கு ரெண்டு ஒரு கோடி ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம்.
ஆயிரத்து பத்து பத்து கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணுமே.
கொடுத்துருக்கணும்ல.
ஆமா.
நம்மளும் காத்திருந்து காத்திருந்து பார்த்துட்டு கடைசியில இந்த ஆட்சி போக போயில ஒரு விளம்பரம் போடுறாங்க டிவியில.
ம், என்ன விளம்பரம் போடுறேன்?
சூப்பர் விளம்பரம்.
என்னது?
ப்ரொஃபசர் வந்திருக்காரு, நானே டீ போடுறேன்.
சரி.
அவன் டீ போட்டு குடிச்சோன்னு
ஓஹோ, டீயை குடிச்சு விட்டு ஆஹா என்ன சொல்றாரு?
டீ எப்படி இருக்கு? இப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு, இப்பவும் சொல்றேன், இன்ஜினியரிங்க விட்டு டீ கடை வச்சு ஆரம்ப பூரான இதுக்காடா படிக்க இன்ஜினியருக்கு உடுப்பவனை படிக்க வச்சா இப்ப இன்ஜினியரை வச்சு நம்ம ஆளு பாக்குறான்.
ஆஹா, ஏண்டா ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியல, என்ன கேக்குறான்?
வச்சிருவோம் வச்சிருவோம்.
எது டீ கடையா? எதுக்கு
பிரதமர் ஆயிடலாம்ல,
பிரதமர் ஆக முடியாதுன்னா
ஒரு துணை முதல்வராக ஆயிடலாம்ல.
துணை முதல்வர் ஆயிடலாம்ல. இந்த லட்சத்துல இருக்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னா கொடுக்குற கொடுத்தோம்னா சொல்லிட்டு ஓட்டு கேட்கணும்.
இப்ப நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு கேட்கணும்.
ஆமா, பத்து கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படி சொல்லி ஓட்டு கேட்கணும். ஆஹா,
அவர் பேசினா அது பயங்கரம் தான்.
அடே அப்போ.
மோடி
ஆமா ஆமா.
கிதாப் பதா ஹை, கிதாப் பதா ஹை,
நான் இந்தியாவுக்கு பிரதமர் இல்லை, வெளிநாட்டுக்கு பிரதமர்.
हाथ पद बदला है, पटकदा है,
நான் அந்த கருப்பணத்தை ஒழிப்பதற்கு வரவில்லை, நாங்கள் கம்பெனியிலிருந்து வாங்குவதற்காக வந்தோம். கே
किताब है, बात करा करा है,
அந்தானிக்கும் அபானிக்கும் தான் நான் முறை பிரதமரை தவிர உங்களுக்கு இல்லை.
क्या करा है, बड़ा क्या करा है.
நான் இந்தியாவோட வாட்ச்மேன் கேடி குஞ்சுமேன். நான் சொல்லல, அவர் பேசுறதை டிரான்ஸ்லேஷன் பண்ண அவ்வளவு. என்ன என்ன பண்ணிருக்கீங்க? ஆமா.
அதுல இன்னொருத்தர் சொல்றாரு, இந்த எடப்பாடி சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு, நான் முப்பத்தாறாயிரம் போராட்டத்தை சமாளிச்சிருக்கேன்.
ஆ, எடப்பாடி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல
லூசு தெரிஞ்சு சொல்றீங்களா தெரியாம சொல்றியா?
ஏன்
ஓம் பிரச்சனை முப்பத்தி ஆறாயிரம் போராட்டத்தை சமாளிக்கணும், முப்பத்தி ஆறாயிரம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டுல
அதுக்கு போராடி இருக்கான்னு அர்த்தம்.
ஓஹோ, ஆமா, பெரிய சாதனை சொல்றாரு.
எட்டு வழிச்சாலை.
நாங்கள் பார்த்து எட்டு மணி போறோம், நீங்க சேலத்துல இருந்து சென்னைக்கு ரெண்டே கால் மணி நேரத்துல போகலாம்.
இங்க எவ்வளவு கூட்டம் நிக்கிறிய, எல்லா கட்சியும் நிக்கிறிய, எல்லாரும் இப்ப குறிப்பு எடுத்துக்கிட்டு இருக்க சிஐடி உட்பட போலீஸ்கார் உட்பட கேட்கிறேன், எல்லாருக்கும் கேட்கிறேன்.
எல்லாரும் ஆமா, தீ பிராஞ்சு எல்லா பிராஞ்சு. ஆமா,
சேலத்தில இருந்து சென்னைக்கு ரெண்டே கால் மணி நேரத்துல போய் என்ன டேஷ் பண்ண போறோம்?
ம்,
இந்த டேஷ்ல அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை எழுதிக்கணும்.
ஆமா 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 ஆமா.
அவங்கவுங்க பிடிச்ச வார்த்தையை அவங்கவுங்க ஃபில் பண்ணிக்கணும்.
புல் பண்ணிக்க புல் பண்ணிக்க.
என்ன டேஷ் பண்ண போறோம்?
என்ன டேஷ் பண்ண போறோம்?
அதுலயும் விஞ்ஞானி, இன்னொரு விஞ்ஞானி மந்திரி அவர் சொல்றாரு, ரோடு பிடிக்கலையா, நாங்க போட்டுட்டு உங்களுக்கு ரோடு பிடிக்கலையா, சங்கிலிய போட்டு பூட்டிடுவோம்.
இன்னொரு விஞ்ஞானி சொல்றாரு. ஓஹோ, ஆமா, என்ன செய்வீங்க?
ஆடா லூசுகள் இப்படியா இருப்பியா?
இவங்க எங்க இருந்தார்கள்?
அடையா கஜா புயல் வந்துச்சு,
கஜா புயல் வந்துச்சு, ஒரு பயம் வரலையே.
ஒருத்தர் வரல.
அங்க ஒரு மந்திரி வந்தார் நாகப்பட்டினத்துல. ஐயா குத்திச்சவர் ஏறி குதிச்சு வரனாப்புல ஓஎஸ் மணி.
ஓஎஸ் மணி ம் குட்டிச்சவர் ஏறி குதிச்சனாலதான்
அந்த எப்படி மந்திரி ஆனாப்புல? ஒரு பை கஜா புயலுக்கு நிதி கொடுங்க ஐயா அப்படின்னு பாஞ்சாயிரம் கோடி ரூபாய் வேணும்னு சொன்னதுக்கு எச் ராஜா எச் ராஜா என்ன சொன்னாப்புல?
நிதி வந்து எச் ராஜா சொல்றாரு, பிஜேபி என்ன தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டா ஆட்சிக்கு வந்துச்சு, இப்ப என்ன வெக்கமா இல்ல கேக்குறது? வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு ஆமா, ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராடுறவர்கள் நக்சலைட்டுகள்.
இப்ப நக்சலைட்டுல வந்து ஓட்டு கேட்கறதுக்கு வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, அறிவில்ல.
வெட்கம் இல்ல, அறிவில்ல. ஹைட்ரோ கார்பனுக்காக நீங்க புதுக்கோட்டை இந்தியாவுக்காக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒழிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி இலக்கணேசன் சொன்னாரு. இப்ப தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்க வெட்கம் இல்ல.
எங்க
சரி,
விஷயத்துக்கு வந்துருவான்.
விஷயத்துக்கு வந்துடும். நான் பாட்டு வெக்கமல்லன்னு போயிருக்க கூடாது, அதையும் பாத்துக்கணும்ல. என்னையா சாதனை பண்ணிருக்கிய அப்படின்னா பிரதமர் சொல்றாரு, நாங்க என்னென்னமோ பண்ணிருக்கோம்.
என்ன
அரே அப்பா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாரு,
என்ன சூப்பர் சாதனை பாருங்க. விஞ்ஞானிகள் அவ அவன் ஆராய்ச்சி பண்ணி என்னமோ அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கான்.
உலகத்துல இருக்க விஞ்ஞானிக்கு அதான் சோழி, வேற ஒண்ணு வேலை இல்ல.
எல்லா விஞ்ஞானியும் காசு அரசாங்கம் கொடுக்கும், அவன் டெஸ்ட் பண்ணுவான், அனுப்புவான்.
ஆமா, இதான் இங்கிறான்.
மோடி போய் நட்ட திருடுன மாதிரியும்
அமித்ஷா என்னமோ கட்டிங் பிளேட் போய் முறுக்கி விட்டது மாதிரியும்,
இவங்க படுத்துற பாடு.
தமிழிசை என்னமோ ஸ்க்ரூ டிரைவரை போய் கொண்டு போய் டைட் வச்சது மாதிரியும். ஆமா,
இந்த முந்தா நாள் ஒரு இருபத்தி ஏழு சேட்டலைட் போச்சு, அதை ஏத்திக்கிட்டு நம்ம போனோம்.
முந்தா நாள் இருபத்தி ஏழு போனுச்சு. ஆமா, பாக்கி இருபத்தி ஆறு
அதுல ஒண்ணுதான் இந்தியாவுக்கு சொந்தம், கார்பரேட் கம்பெனிக்கு சொந்தம். எல்லாம் வாடகைக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான்,
இவங்க வாடகைக்கு தான் ஏத்தி போய்க்கிட்டு இருக்காங்க.
வாடகைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
இந்த லட்சத்துல இருக்க விஞ்ஞானிகள் அவன் வேலை அவன் பார்த்துட்டு இருக்கான். இது விஞ்ஞானி செய்யற வேலை.
விஞ்ஞானி செய்யற வேலை.
நீ வெங்காயத்தை மட்டும் உரிச்சு கொடு.
நீ பேசாம வெங்காயத்தை உரிக்கிறது கூட வேணாம் உனக்கு.
ஆமா ஆமா,
நீ வேலை, நீ அதை கூட விஷத்தை மாத்தி தடவி கொடுத்துருவ, வேண்டாம்.
விஷத்தை தடவி கொடுத்துருவேன். அது விஞ்ஞானிகள் செய்யற வேலை.
அது நாங்க அமெரிக்காவின் சேட்டலைட்டையே அடிச்சு நொறுக்கிட்டோம்.
ஆமா ஆமா. யார் நம்ம மாங்கி பீத்து சார், மோடி சார், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இந்தியாவுல?
அமெரிக்காவின் சேட்டலைட்டை அடிச்சு நொறுக்கிட்டோம்.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அது அந்த சேட்டலைட்ல இருக்கு,
அந்த சேட்டலைட் எங்க இருக்கு?
அதைத்தான் உடைச்சிட்டோமே.
சார், நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
சேட்டலைட்டை அடிச்சு நொறுக்கிட்டோம்.
அந்த சேட்டலைட் அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அது அந்த சேட்டலைட்ல இருக்கு, அதைத்தான் உடைச்சிட்டோமே.
அந்த சேட்டலைட் எங்க இருக்கு?
உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க, ரெண்டு பழம்.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னேன்? ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஆமா, அதான் இது,
அதான் இது, அதான் இது.
அதான் இது.
ஆமா, என்னங்க
அட ஒரு நாட்டுக்கு எப்படி ஒரு தலைவனை வச்சுதான் அடுத்த நாட்டுல பெருமை.
ஒரு பிரதமர் எப்படி இருக்கணும்?
பயணம் போயிட்டா பெருமை வந்துருமா?
ஆமா, உலகம் பூரா சுத்திக்கு இருக்க
பயணம் போயிட்டா பெருமை வந்துருமா? உலகம் பூரா சுத்திட்டு சீன பிரதமர் இந்தியாவுக்கு வந்தார்.
இந்தியாவுக்கு வந்து ஆமா, அதுக்கு நம்ம பிரதமர் என்ன சொன்னாரு?
நம்ம பிரதமரை பார்த்து, மிஸ் மோடி, உங்களை பார்க்க தான் இந்தியாவுக்கு வந்தேன். நானும் உங்களை பார்க்க தான் இந்தியாவுக்கு வந்தேன்.
நம்ம பிரதமர் அடிக்கடி இந்தியாவுக்கு வந்துட்டு போனாரு, எதுக்கு?
லாண்டரியில போட்ட துணியை வாங்கி போட்டு போறதுக்கு.
சரி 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 சரி.
அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்போ ஒரு பையன் கண்டுபிடிச்சிட்டான், இந்த துணியையும் போட்டு தொலைக்கல.
இப்போ ஒரு பையன் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான்? அப்படியா?
இந்த அஞ்சு வருஷத்துல அவர் கலந்துகிட்ட கூட்டத்தில் உள்ள வீடியோ பூரா எடுத்து பார்த்து ஏழு ஏழை தாயின் மகன் பண்ணிருக்க வேலை என்ன தெரியுமா?
எல்லா ஃபுட்டேஜையும் எடுத்து அஞ்சு வருஷத்துல ஏழை தாய்மை மோடி பண்ணிருக்க வேலை என்ன?
தான் போட்ட சட்டையை இன்னொரு நாள் போடவே இல்லை.
போட்டதே இல்லை.
ஏழை தாயின் மகனா.
இதுதான் இந்த லட்சணத்துல. ஆமா ஆமா,
நமக்கெல்லாம் வாயில சிரிப்பு வர மாட்டேங்குது.
என்ன செய்யறது? நம்ம தான் சிரிக்கிறதே இல்லையே. ஆமா, உழப்பு எவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது.
போராட்டம் அங்கங்க.
கருத்தை போறதுக்கு கருப்பணத்தை ஒழிக்கிறோம்னா. ஆமா, ஒழிக்கிறோம்.
கருப்பணத்தை ஒழிக்கிறோம், கருப்பணத்தை ஒழிக்கிறோம். இந்த வடிவேலு ஒரு படத்துல இப்படியே போவாரு.
ஓஹோ, ஆமா, இப்படி போவாரு, கருப்பணத்தை ஒழிக்கிறோம் கருப்பணத்தை ஒழிக்கிறோம்ப்பா.
இந்த கருப்பணத்தை ஒழிக்கிறங்கிறதுக்கும் நான் சொல்ற வாசகத்தையும் அப்படியே போட்டிங்க.
நீங்க பதினெட்டாம் தேதி வரை நீங்க ரிட்டையர் பண்ணிக்கிறணும்.
கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விட போறேன், கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விட போறேன்.
கருப்பணத்தை ஒழிக்க போறேன், கருப்பணத்தை ஒழிக்க போறேன்.
வடிவேலு கேப்பாரு, எப்படா சண்டைக்கு விடுவீங்க?
எப்படா கருப்பணத்தை ஒழிப்பீரே? வேலை இல்ல சார்.
யாரும் கை கட்டாத அப்படியே நில்லு. இவர் நின்ன ஆண்டி இந்தியன், நம்மாரு நின்னுட்டான்.
ஆமா ஆமா, காலை அகட்டி வைக்கப்படாது.
என்ன
கருப்பணத்தை ஒழிக்க போறோம், கீரைக்கு பாம்பு சண்டை விட போறேன் சாமி.
பாத்துக்க,
ஓஹோ,
அவன் பாக்கெட்ல இருக்க காசெல்லாம் எடுத்து போடு.
போட
வடிவேலு உள்ள வச்சுக்கிட்டு பத்து ரூபாய் போட்டு அந்த ஒருத்தன் ஊரா சட்டக்காரன் உள்ள வைக்கிறான்.
அறுநூறு ரூபாய் உள்ள வச்சு பத்து ரூபாய் போடுறேன்.
எங்க ஐயா கொடுத்த காசுடா, வைவாடுறா.
ஏ உடுங்கடா இல்லையே.
சரி காசை கொடுங்கடா.
அறுநூறு ரூபாய் போட்டேன்டா.
இந்த தாயத்தை கட்டினீங்கன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகலாம். நீங்க வந்து கியூல நின்னீங்கன்னா கருப்பு பணத்தை ஒழிக்கலாம், தீவிரவாதத்தை ஒழிக்கலாம்.
ஒழிக்கலாம். ஓஹோ,
வடிவேலு கேப்பாரு, நான் ஏன்டா பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போக போறேன்?
எனக்கு என்னடா வேலை சம்பந்தம்?
கருப்பு பணத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்? இந்த வித்தைக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன வித்த?
மோடி மஸ்தான் வித்தைன்னு பேரு.
மோடி மஸ்தா வித்தேன்னு பேரு.
இந்த வித்தைக்கு பேரே அதான்.
ஆமா ஆமா, அவங்க பணம் அவங்க பணமா?
ஓம் பணம் பணம் ஏம் பணம் பணம் ஏம் பணம் ஏம் பணம்
பணம் தொய்யா தொய்யா ஓம் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஏன் பணம் தொய்யான்னு எல்லாத்தையும் தொலைச்சு முடிச்சிட்டாருங்க.
போராட்டம்.
என்னங்க எனக்கு ஒரு கேஷ் எவ்வளவு வந்துச்சு? ரொம்ப சிம்பிளான கணக்கு போடுவோம்.
நூத்தம்பது ரூபா இருநூத்தம்பது ரூபா வச்சா இப்ப எண்ணூத்தம்பது ரூபா.
இருநூத்தி ஐம்பது ரூபா வச்சு எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா விக்குது.
ம்
அதுல ஒரு அறுநூறு ரூபாய் எடுத்துக்கோங்க உங்க பாக்கெட்ல.
அப்புறம் கேச பத்த வச்சுட்டு சிம்ல வச்சுட்டு டிவியை பார்த்தோமா, நூத்தம்பது ரூபாய்க்கு பார்த்தோம், நானூத்தம்பது ரூபாய்க்கு,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு ரீசார்ஜ் பண்ணோம்? இப்ப எவ்வளவு போச்சு? நானூத்தி அது ஒரு முந்நூறு ரூபாய் எடுத்து பாக்கெட் வச்சுக்க, ஆறுநூறு தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சு.
அறுநூறு முந்நூறு தொள்ளாயிரம். நம்ம வாட்டுக்கு மிஸ் கால் கொடுத்தே கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம். மாப்பிள்ள ரெண்டு மிஸ் கால் கொடுத்தா சரக்கு வாங்கிட்டேன்னு அர்த்தம்,
அப்படி மூணு மிஷின் கால் கொடுத்தா
மூணு மிஸ் கால் கொடுத்தா நீ தான் வாங்கணும்னு அர்த்தம்.
அர்த்தம்.
இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, அதையும் வாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆமா, இப்ப அம்பானி
இப்ப மிஸ்டு கால் கொடுக்கறதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும்.
அப்ப ஒரு வீட்டை அப்ப ஒரு வீட்டை நாலு பேர் இருந்தாலும் நாலஞ்சு இருபது இருநூறு ரூபா வச்சுக்கோங்க.
ஏன்னா அம்பானிக்கு எடுத்து கொடுத்து. அப்ப எவ்வளவு ஒரு வீட்டுல ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் புடுங்குறாங்க.
ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுங்குறான். ஆமா, குடுக்கறதுக்கு வந்து என்னது?
புடுங்கிறதுக்குனே வந்து இதெல்லாம் விட கொடுமைங்க, இதெல்லாம் விட கொடுமை.
ஓஹோ,
என்னங்க தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய போராட்டம்,
எவ்வளவு பெரிய போராட்டம், மக்கள் ஸ்டெர்லைட் வேணாம்னு சொல்லி போராடி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் சுட்டாங்க, உடனே சுட்டுடுவாங்களா?
பதிமூணு பேரை சுட்டாங்க. அப்படி சுட மாட்டாங்க. போலீஸ்காரங்க நம்ம நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளைய தானே.
ஆமா,
அவங்க மனசு உள்ள அந்த காக்கி சட்டைக்கு உள்ள ஒரு மனுஷன் இருப்பான்.
இருக்கும்.
இப்பவே இப்பவே தேர்தல் கமிஷன் பயங்கர ஸ்ட்ரிக்டா செக் பண்றாங்க.
ஐயோ கடுமையான சிட்டு அங்கேயோ
நாங்களும் கோயம்புத்தூர் போறோம், இங்க வரோம், கோயம்புத்தூர் போறோம், இங்க வரோம்.
சிவகங்கை போறோம், அங்க போறோம், ஊட்டி போறோம், வந்துகிட்டே இருக்கிறோம். அப்படியே உத்து உத்து பாக்குறாங்க.
பதினஞ்சு இடத்துல அப்படியே நிறுத்தினாங்க.
ஆமா, டிக்கெட்
அன்னைக்கு இப்படி போய்கிட்டு இருந்தோம் கோயம்புத்தூருக்கு, தாராபுரத்துக்கிட்ட நிறுத்திட்டாங்க.
தாராபுரத்துல.
நிறுத்தி இன்ஸ்பெக்டர் அங்க உட்கார்ந்துருக்காரு, செக்கிங் நடக்குது.
ஆமா,
அதை தரங்க, இதை தரங்க. அங்கிட்டு உட்கார்ந்த இன்ஸ்பெக்டர் எங்க போறீங்க? கோயம்புத்தூர் போறோம் சார்.
கோயம்புத்தூர் போற சார் பிரச்சாரம்.
சார் சத்தமா, கம்யூனிஸ்ட் கட்சி சார், கோயம்புத்தூர் போறோம். அந்த இன்ஸ்பெக்டர் அடுத்த வார்த்தை அனுப்பு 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 அனுப்புனாரு.
ஏன்
இருந்தாங்க. நானும் கேட்டேன், என்ன சார் இருந்து பேசினா நூறு ரூபாய் எங்கிட்ட வசூல் பண்ணிட்டு போயிருவோம்.
தேர்தல் ரீதியா நம்மகிட்ட வாங்கிட்டு போயிருவாங்க ஐயா.
எங்கிட்ட என்ன அனுப்பி அனுப்பி அனுப்பிடுங்க.
ஆமா ஆமா, அந்த விதத்துல பயங்கரமான செக்கிங் நடக்குது, கடுமையான போராட்டம் நடக்குது.
செக்கிங் ம்
தூத்துக்குடி நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு உடனே இப்ப போலீஸ் உடனே சுடுங்க சுட்டுமா அவங்களுக்கு உத்தரவு.
சுட மாட்டாங்க. ட்ரைனிங் எப்படி கொடுப்பாங்க?
ஆமா ஆமா.
அப்படின்னா சுட மாட்டாங்க.
அப்புறம் எப்படின்னா
ட்ரைனிங் எப்படி இருக்கும்னா பத்து நிமிஷம் ஒரு உத்தரவா இருக்கும்.
எப்படிங்க
சுட்டு முட்டு போலீஸ்கார் பாக்குறாரு.
என்ன
இந்த அங்க அங்க அண்ணன் ஒருத்தன் செத்து கிடக்குறான்டா.
அங்க ஒரு மாமன் ஒருத்தன் செத்து கிடக்குறான்டா, தெரியும்
அவருக்கும் தெரியும். அவருக்கு வேற எப்படி ஆக்கி விட்டாங்க பாருங்க.
என்னன்ற
குடிக்க தண்ணி இல்லைன்னு போராடினா யார் வரணும்?
யார் வரணும்? குடிநீர் வாரியத்துல இருந்தா வரணும்.
இன்ஸ்பெக்டர் தான் வந்து நிப்பாரு.
அவர் என்னமோ பைப்பு திறந்து விடுறது மாதிரி.
ரோடு வேணும்னு போராடுவோம், யார் வரணும்?
ஆமா, நெடுஞ்சாலைத்துறையில இருந்தா வரணும்.
இன்ஸ்பெக்டர் தான் வந்து நிப்பாரு.
அவர் என்னமோ ரோலர் ஓட்டுற மாதிரி.
ஆமா, இதுக்கு எதை கேளுங்கள போராட்டம்.
ஆமா ஆமா.
டாஸ்மாக் எதிர போறாங்களே.
ஓஹோ,
இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ்காரங்க போலீஸ்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் பிடிக்கிறோம்னு அவங்கள கேட்காமலே காசு பிடிக்கிறாங்க.
என்ன? ஓஹோ, அவங்களுக்கு விழுந்துருச்சு பிரச்சனை,
இப்ப இன்ஸ்பெக்டர் பேசாம நிக்கிறாரு, நாங்க தான் வந்து டைன்னு கேட்கிறோம். அவருக்கு பிடிக்காது.
அவருக்கு பிடிக்காத கூடாது.
போலீஸ்காரங்களாம் தெரிஞ்சுக்கிறது அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி.
அதனால தபால் ஓட்டு, ஆனால் அதனால தபால் ஓட்ட எங்களுக்கே போட்டுருங்க.
நீங்க எப்ப வேணாலும் எதிரியா நினைப்பீங்க, எப்பவுமே நாங்க உங்களை அன்பரா தான். ஆமா,
இப்ப சுட்டாங்க, துப்பாக்கி நடந்துச்சு, பதிமூணு பேர் செத்தாங்க.
பதிமூணு பேர் செத்துட்டான். எல்லாரும் கொதிச்செழுந்தோம், நாடே கொதிச்செழுது கொதிச்செழுது.
ஆமா, இந்தியா முழுக்க பெரிய பரிசு நடந்துச்சு, தமிழ்நாடு பூரா நடந்துச்சு.
ம்,
ஆமா, எப்படிப்பா பதிமூணு பேர் அப்பாவி சுத்தி ஒரு மாணவிய வாயில சுட்டுட்டீங்களப்பா?
என்னப்பா அப்படி சுட்டிக்க?
ஆமா,
அக்கா தமிழிசை அக்கா சொன்னாங்க ஒரு பதில்.
ஐயோ,
அந்த பதிலுக்கு தாண்டா விட தெரியாம அலையுது.
அதுதாங்க ஒரே ஒரு பதில். அந்த பதிலை மட்டும் சொல்லி முடிச்சிடுறோம்.
சூப்பர் பதில்.
ஆமா,
என்னமா பதிமூணு பேர் அப்படி சுட்டுருக்காங்களே?
சுற்றிக்கல
ஆயிரம் பேர் நல்லா இருக்கணும்னா பதிமூணு பேர் சாவலாம்.
நாங்க சொன்ன பதில் இல்ல, பிஜேபியோட மாநில தலைவர் சொன்ன பதில்.
இப்ப இங்க எத்தனை பேர் இருக்கு? எத்தனாயிரம் பேர் இருக்கு? ரெண்டாயிரம் பேர் இருப்பீங்களா?
ஆமா, ரெண்டாயிரம் பேர்,
எத்தனை பேர் சாவணும்? எத்தனை பேர் சாவணும்?
இருபத்தி ஆறு பேர் சாவும்.
யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
அது நாங்க சொல்ல, பிஜேபி சொல்ற கணக்கு.
சொல்ற கணக்கு தானங்க.
ஆமா ஆஹா ஆமா
இருபத்தி ஏழு பேர் ரெண்டாயிரம் பேர் நிக்கணும்ல, இருபத்தி ஆறு பேர் சாகணும்ல. சரி, இப்ப ஆயிரத்துக்கு பதிமூணுனா ரெண்டாயிரத்துக்கு இருபத்தி ஆறு,
ஆமா,
பத்தாயிரத்துக்கு
பத்தாயிரத்துக்கு நூத்தி முப்பது,
ஒரு லட்சத்துக்கு
ஆயிரத்தி முந்நூறு.
பத்து லட்சத்துக்கு
பொசுக்குன்னு கேட்டா எப்படி? நானே முப்பத்தி ஆறு மார்க்ல தான் பாஸ் பண்ணிருக்கேன் பத்தாவதுல. எத்தனை கேட்டா எத்தனை கேட்டா?
நான் நிறுத்தி கேட்க முடியாது.
ஆமா ஆமா,
ஏன் இப்ப அஞ்சாவதுக்கு பொதுத் தேர்வு வைக்கிறாங்க.
அஞ்சாவதுக்கெல்லாம் போது தேர்வு.
அஞ்சாவது படிக்கிற பையல கேட்கிறேன், என்னடா பொதுத் தேர்வு வைக்கிறாங்களே பாஸ் பண்ணிடுறியாடா?
ஆஹா ஆமா,
நான் பாஸ் பண்ணிடுவேன், நான் பாஸ் பண்ணிடுவேன்.
நான் பாஸ் பண்ணிடுவேன்.
எங்க கொஸ்டினை கொடுத்து தமிழ்நாட்டு மந்திரி யாராவது ஒரு ஆள் பாஸ் பண்ண சொல்லி பார்ப்போம். பேசுறான்
பயலுக கேட்கிறேன்.
மந்திரி பாஸ் பண்ண.
இப்ப எத்தனை லட்சம் பேருக்கு? ஒரு லட்சம் பேர் கேட்டேன். ஒரு லட்சம் பேருக்கு ஆயிரத்தி முந்நூறு பேர் சாகணுமே.
சரி, பத்து லட்சம் பேருக்கு பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் பேர்.
பதினாறு பேர்.
இப்ப புது மதுரை தொகுதியில் எத்தனை பேர் இருக்கியா?
மதுரை தொகுதியில பத்து பதினஞ்சு லட்சம் பேர்.
பதினஞ்சு இருப்பீங்களா?
ஆமா,
பதினஞ்சு லட்சம் பேர்னா எத்தனை பேர் சாகணும்?
ஆறுநூறு ஏழு மூணு ஏழு ஏழு மூணு ஒன்பது பதினெட்டு பேர் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேர் சாகணுமே.
இந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேர் யாருன்னு அவங்கவுங்க முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. சொல்ற ஸ்டேட் சொன்னதை நாங்க சொல்ல சாகணும்னா சரி.
நாங்க சொல்ல நாங்க சொல்லல நாங்க சொல்லல. ஆமா சரி,
அப்புறம் ஒரு கோடி பேர் நல்லா இருக்கணும்னா
ஒரு கோடி பேர் நல்லா இருக்கணும்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் சாகணும்.
இப்ப இந்தியாவுல நூறு கோடி, எத்தனை பேர் சாகணும்?
ஆமா, சொல்லுங்க.
ஒரு கோடியே முப்பது லட்சம்.
ஆனா சாகுறதுக்கு இத்தனை பேர்
சாவறதுக்கு இவ்வளவு துணிச்சலோட கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
அதே அப்ப தைரியமான ஆமா, ஒரு கோடி முப்பது லட்சம் பேர்.
உங்களை மாதிரி கைதட்டி வர வேண்டும். ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் இது பிஜேபி சொல்ற கணக்கு.
நாங்க சொல்ற கணக்குல பிஜேபி சொல்ற கணக்கு.
சரி, அப்ப நூத்தி முப்பது கோடி இந்தியாவில இருக்கும், எத்தனை பேர் சாகணும்?
ஆமா ஆமா, ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் சாகணும்னே.
நீ இதை கடைசியில கேப்பான்னு முன்னாடியே கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். நீ எப்படி?
எதுக்கு மாட்டிக்கப்படாதுல்ல? ஆமா, ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் சாகணும், நூத்தி முப்பது கோடி பேர் மக்கள் தொகை நல்லா இருக்கு.
இது நாங்க சொல்லல,
நாங்க சொல்லல, பிஜேபி சொல்லுது.
அது எப்படி சாவாங்க
கேள்வி நியாயமான கேள்வி.
பதிமூணு பேரை அப்படியே சுடுற மாதிரி எல்லாரையும் சுடுவாங்களா?
ஆஹா,
பதிமூணு பேரை சுடுறது.
அதுக்கப்புறம் ஆமா
அதுக்கப்புறம் விவசாயம் செய்ய முடியாம விவசாயி தற்கொலை பண்ணி சாவானா?
ஆமா, அப்புறம் கஜா புயல் வந்து சாவுறானா, கொக்கி புயல் வந்து சாவுறானா, நீட் தேர்வு எழுத முடியாம மாணவர் சாவுறானா, வேலை வைக்க முடியாம இளைஞர்கள் சாவுறானா, ஜிஎஸ்டி போட்டு வியாபாரிகள் சாகுறானா.
அதெல்லாம் லிஸ்ட்ல சேர்த்துங்க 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 சேர்த்துக்குங்க சேர்த்துக்குங்க சேர்த்துக்க எல்லாத்தையும் சேர்த்துக்க.
ஆமா ஆமா,
கணக்கு டேலி ஆகலையா?
சரியாலையா
நாற்பத்தி மூணு பேர் ராணுவத்துல போட்டு தள்ளி
போறியே
தேடி தேடி வரணும்லங்க.
நாங்க சொல்ல, பிஜேபி சொல்ற கணக்கு.
அது பிஜேபி சொல்ற கணக்கு.
ஆமாங்க, என்ன?
இது எப்படி அந்த ராணுவ கேன்வாய்க்குள்ள எப்படி கொண்டு போச்சு? இவ்வளவு செக்கிங் நடக்குது, அங்க எப்படிடா போச்சுன்னா?
ஆமா,
அதெல்லாம் விடுங்க, நம்ம சொல்றதெல்லாம் தப்பு.
தப்புங்க.
ஏதோ எதிர்கட்சி சொல்றோம், சதி, அரசியல், சரி.
ஆமா, ஏதோ அரசியல் பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க.
ராணுவ ஜெனரல் ரிட்டையர் ஆனவர் ஒருத்தர் சொல்றாரு.
ரிட்டையர் ஆன ராணுவ ஜெனரல் என்ன சொல்
போன வருஷம் ரிட்டையர் ஆன ராணுவ ஜெனரல் கல்கட்டால இருந்து கேட்கிறாரு, ஏண்டா ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிச்சுன்னா அது எவ்வளவு வெடி மருந்து வெடிச்சது, எத்தனை டன் வெடிச்சிருக்கு, என்ன ரகம் அப்படின்னு ஆராய்ச்சி கண்டுபிடி பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும்.
என்ன கேட்கிறார்? ஆமா. ஓஹோ, என்ன மாதிரியான ரகம், ஆமா அப்படின்னு யார் சொல்றா?
வெடிச்ச இடத்துல ஆராய்ச்சி தான் பண்ண பிறகுதான் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் தான் கண்டுபிடிக்க முடியும்.
நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுங்கிறாரு ரிட்டையர் ஆனவர்.
ராணுவ ஜெனரல் சொல்றாரு. ஆமா, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் கண்டுபிடிக்க.
ஆஹா, ஓஹோ,
வெடிச்ச அஞ்சாறு நிமிஷத்துல டெல்லியில இருக்க மந்திரி பூரா எப்படி முன்னூறு கிலோ வெடிச்சுன்னு சொல்லேன்னு கேட்கிறாரு.
கேள்வி நியாயமா இல்லையா?
இந்த அமைதி நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
ஓ, அமைதியை புரிந்து கொள்ளணும்.
இந்த இந்த அமைதி எனக்கு பயமா இருக்கு.
ஓஹோ, அதான் நடக்குது நாட்டுல.
ஒண்ணு எல்லாம் அதான்.
ஆமா ஆமா,
இப்படி ஒரு சாகிறதுக்கு லிஸ்ட் போடுற கட்சி உண்டாங்க
ஒரு கணக்கு போட்டு கொள்றதுக்கு கணக்கு போடுவாங்களாங்க.
உண்டாங்க.
ஆமா,
இதாங்க தமிழ் இந்தியாவுல ஒரு எழுத்தாளர் நிக்கலாமா?
இந்தியாவுல நிலைமை. ஆமா,
எழுத்து ஐயோ, அதெல்லாம் படிக்கிறவங்க சம்பந்தப்பட்ட விஷயம், யோசிக்கிறவங்க சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஓஹோ, ஆமா. நீங்க எல்லாம் படி நீங்க எல்லாம் இதெல்லாம் படிக்கிற சம்பவம், நீங்க எல்லாம் காலை பிடிச்சி வர்ற சம்பவம் கூட
நீ உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அதனால உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
இல்ல. ஆமா, அஞ்சு வருஷத்துல என்ன நடந்திருக்கு, இங்க என்ன நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சுட்டு வர்றதுக்கு கட்டுமுட்டு. ஆமா, ஓஹோ, என்ன
எல்லாம் இப்ப தேவையே. ஒருத்தன் போய் பத்து நிமிஷம் பேசினேன்.
என்ன
மோடி வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க, அவர் அதெல்லாம் சொல்லாத.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறாரு. ஆஹா, ஆமா,
ஒரு பெரிய குலகார கும்பல் அதெல்லாம் சொல்லாத.
ஐயோ பாசிச பாஜக அது.
ஏ ஜிஎஸ்டி வந்து அதெல்லாம் சொல்லாத.
ஆஹா,
ஏ அதெல்லாம் சொல்லாத. எல்லாத்தையும் சொல்ல பத்து நிமிஷம் என்னடா அவன் பிரச்சனைங்கிற.
முடிவா சொல்லியா?
மோடி வரக்கூடாது. அவன் சொல்றான், தெளிவா முடிவெடுத்திருக்கான், மோடி வரக்கூடாது.
ஆமா ஆமா, ஓஹோ
ஆனால் மோடி எப்படி வர முடியாமல் போகும் என்பதை சிதறடிப்பதற்காகவே தமிழ்நாட்டில் பல பேர் இருக்கிறார்கள்.
ஓஹோ, என்ன சொல்றாரு
அண்ணன் டிடிவி வந்து சொல்றாரு, அவர் தான் மந்திரி சபை அமைக்க போறவர்.
அவர்? ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா, ஓஹோ, கவனத்தை.
அவர் சொல்றார் மந்திரி சபை அமைக்கிற மாதிரி. இது மோடியை விரட்ட வேண்டும் என்றால் அதுக்கு மாற்றான கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
ஆமா, ஓஹோ
அதை விட முக்கியம், மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற ஒரு எழுத்தாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
ஓஹோ,
ஒரு இந்த கள போராளிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
கம்யூனிஸ்ட் நீங்கள் வாக்களிக்க,
கம்யூனிஸ்டுகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு
அறிவால் சுத்திய நட்சத்திர சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டு விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.